டிவிய போட்டு ஏதாவது ஒரு படம் பார்க்கலான்னு பார்த்தா போட்ட படத்தையே திருப்பி திருப்பி போடுறாங்கய்யா. வருஷம் முழுக்க எத்தனை தடவை தான் இந்த படத்தை பார்க்கறது? சச்ச சலிப்பா கிடக்குது. ஒரு சேனலையும் உருப்படியா ஒண்ணும் இல்ல. போன பார்க்கலான்னு பார்த்தா கண்ணு வலிக்குது, டிவி பார்க்கலான்னு பார்த்தா போட்ட படத்தையே போட்டு அரு அருன்னு அறுத்து எடுக்கிறாங்க. சரி சாப்பிடவாது செய்வான், வாயும் நம நமன்னு கிடக்குது. ஏ அமுதா, ஏ அமுதா, ஏ காது கேக்குதாடி, ஏன் குமுதா?
எல்லா வெங்காயமும் நல்லா தான் கேட்டுச்சு. என்ன
மணி எத்தனை ஆகுது? ஒரு சோறை போடுறியா ஒண்ணு? ஏடி ஒரு சோறு போடணுன்ற என்ன இருக்குதா இல்லையா உனக்கு?
இப்ப என்ன வேலை? என்ன வேலைக்கு போய் என்ன வெட்டி முறிச்சா தள்ளுற? வீட்டுல தானே கிடக்குற. ஏன் லேட்டா சாப்பிட்டா தொண்டை குழியில இறங்காத, இல்ல வயிறு தான் ஜீரணம் ஆக மாட்டேன்னு சொன்னுச்சா?
இந்த வாயிலன்னு வச்சுக்க, உன்னையெல்லாம் நாய் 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 தூக்கிட்டு போயிடும். இப்ப சோறு போடுறியா இல்ல நான் கடையில போய் வாங்கி திங்கட்டுமா?
என்ன அவசரம்? ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுத்து தான் ஆகணும். இப்பதானே விசில் அடங்கியிருக்கு. இரு கொஞ்ச நேரம் தாளிச்சு ஊத்துனோன்னு எடுத்துட்டு வாரேன்.
அழிஞ்சு ஊத்தி எடுத்துட்டு வாரியா? என்ன அடி சமையல்?
முள்ளங்கி சாம்பார், பாவக்காய் வணக்கனே.
ஐயோ, டிவியில தான் போட்டதே போட்டு அறுக்கிறாங்கன்னா இவ அதுக்கும் மேல இருக்கா. ஏண்டி இந்த காய்கறி காய்கறின்னு இருக்கே, அதெல்லாம் உனக்கு தெரியுமா?
ம், தெரியாம தான் இத்தனை வருஷம் சமைச்சுக்கிட்டு இருக்கேன்.
இந்த குண்டு குண்டு முருங்கைக்காய், அப்படி குட்டி குட்டி கத்திரிக்காய், உடம்பு முறுக்கி வீரம் வர முருங்கைக்காய், அதெல்லாம் போட்டு சாம்பார் வச்சா மனுஷன் சாப்பிடலாம். எப்ப பார்த்தாலும் முட்டை காசா பிச்சு போட்டு முட்டைக்கோசு சாம்பார், அதுக்கப்புறம் இந்த முள்ளங்கி அறுத்து போட்டு முள்ளங்கி சாம்பார், இந்த சொரக்காயை நறுக்கி போட்டு சொரக்காய் சாம்பார், எப்ப பார்த்தாலும் இதையே போட்டு மனுஷனை பாட படுத்தி எடுக்கிற. இப்படியே போய்கிட்டு இருந்துன்னு வச்சுக்க, அப்புறம் வீட்டுக்குள்ள அப்புறம் வேற மாதிரி ஆகி போயிடும்.
வேற மாதிரினா எப்படி? இல்ல எப்படின்னு கேக்குறேன்.
ஏன் போய்கிட்டு இருந்துன்னு வச்சுக்க, அப்புறம் நான் பாட்டுக்கு மாலையை போட்டு போடுவேன் சபரிமலைக்கு. அப்புறம் நீ தான் எல்லாம் பாத்துக்கணும்.
ஓஹோ, அப்ப மாலை போட போற அப்படிதானே?
ஆமா, தினமும் இந்த பாவக்காவும் கோவக்காயும் சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சு. மாலை போட்டா வாய் ருசியாவது சாப்பிடலாம். விதவிதமா பாயாசம் அப்பளம்னு சாமிக்கு படைக்கலாம் செய்வீங்க. நல்ல நாள் பெரிய நாளும் தான் அதெல்லாம் கண்ணுல காட்டுறேன். மற்ற நாளும் இந்த பொங்கலையும் புளியோதரையும் போட்டு தானே மூட மாத்துற. அதனால தான் மாலை போடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஓஹோ, மாலை போட்ட என்னென்ன பண்ணணும்னு தெரியுமா? இல்ல என்னென்ன தான் பண்ண கூடாதுன்னு தெரியுமா?
என்ன பண்ணணும்? சாமியை கும்பிடணும், ஆக்கி வச்சது விதவிதமா சாப்பிடணும், அப்புறம் கோயில் பூஜை புரஸ்காரம்னு போக வேண்டித்தான்.
அப்படி ஒண்ணு இருக்கோ? யோ சொட்ட, மாலை போட்டா என்ன பண்ண கூடாது தெரியுமா? இருபத்தி நாலு மணி நேரமும் தண்ணியிலேயே மிதக்கறல பன்னிக்குட்டி மாதிரி. அத முதல்ல கட்டு பண்ணணும். அது மட்டும் இல்ல ஐயா, உங்களுக்கு தான் ஆறு மணி ஆயிருச்சுனாலே கைய வட்ட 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 நடுங்கிருமே. ஒரு ஆப்பு புல்லு இல்லைன்னா தான் உனக்கு அந்த நாளே ஓடாதே. இதெல்லாம் மாலை போட்டா நீங்க எப்படி எல்லாம் பண்ணுவீங்க?
அது மட்டும் இல்ல, மூணு நேரமும் மாலை போட்டா மூக்க பிடிக்க திங்க முடியாது. ஒரு வேளை தான் சாப்பிடணும். அதுவும் விரதம் இருக்கணும். ரெண்டு நேரமும் இருந்துருவீங்களா ஐயா?
ஐயோ, இவ சொல்றதெல்லாம் கேட்கும்போது காது கொய்யு கொய்யுன்னுது.
அது மட்டும் இல்ல, உனக்கு கொஞ்சம் குளிர் அடிச்சாலே ஐயோ தண்ணி கடு கடுன்னு சில்லுன்னு இருக்கு, நம்மளால இந்த தண்ணியில குடிக்க முடியாது, சீக்கிரம் கேஸ் அடுப்புல தண்ணியை காய வை, சுடு தண்ணியில தான் குளிப்பேன், கொஞ்சோண்டு மழை அடிச்ச கூட குளிக்க மாட்டேன்னுவ. ஆனா மாலை போட்டா ரெண்டு நேரமும், அது எப்படி காலையில ஒரு பக்கம் விடிஞ்சு விடியாததுக்கு முன்னாடி அஞ்சு மணிக்கெல்லாம் பச்சை தண்ணியில நீராடணும், அதே போல ராத்திரியும் நீராடணும். அப்படி ஆடுவீங்களா? உனக்கு ஆறு மணிக்கு மேல தண்ணியிலேயே நீராடுறதுக்கு சரியா இருக்கும். நீ எங்க போய் இந்த நீராட போற?
ஏண்டி அமுதா, ஏதோ தப்பி தவறி தெரியாம வாய் விட்டு வளரிட்டேன்டி மாலை போடுறேன்னு. இனி மாலையே போடுறேன்னு என் கனவுல கூட நினைக்க மாட்டேன். நீ ஊத்துற அந்த பாவக்காய் சாம்பாரையும் அந்த முள்ளங்கி பொரியலையும் வையுமா, அதையே சாப்பிட்டுக்கிறேன்.
ம், முள்ளங்கி சாம்பாரு பாவக்காய் வணக்கி வச்சிருக்கேன்.
வணக்கி வச்சாலும் சரி, அதை பொரிச்சு வச்சாலும் சரி, அதையே குடு, மூக்க மூடிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு போறேன்.
எங்க கிட்டேவா? நாங்கெல்லாம் அப்பையும் அந்த மாதிரி.
ஆத்தாடி ஆத்தா, இத்தனையுமா செய்யணும் மாலை போட்டா? இது கூட தெரியாத அப்பாவி குழந்தையால இத்தனை வருஷமாவே இருந்திருக்கேன்.
மேடம் மேடம் உள்ள வாங்க. மேடம் வாங்கம்மா, வந்து உட்காருங்க. சாப்பிட்டீங்களா? இப்பதான் மேடம் சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா? நான் எப்பயும் டென் ஓ கிளாக் தான் சாப்பிடுவேன், உங்களுக்கு தெரியாதா? சொல்லுங்கம்மா, எதுவும் வேணுமா? நான் எனக்காக எதுவும் கேட்டு வரல. அப்புறம் நம்ம ஆசிரமத்துக்கு புதுசா ஒரு அம்மா வந்திருக்காங்கல்ல? ஆமா, அவங்களுக்கு என்ன? அவங்க நேற்று தான் என்கிட்ட மனசு விட்டு பேசினாங்க. என்னம்மா என்ன சொன்னாங்க? அவங்க கதையை கேட்டேன்னு எனக்கு சங்கட்டமா போச்சு. எனக்கு மனசுக்குள்ளேயும் வேற வச்சுக்க தெரியல. அவங்க வெளியே யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. முக்கியமா உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்படி என்ன? இல்ல, அவங்க பல பிரச்சனையில தான் அவங்க பையன் கூட்டிட்டு வந்து விட்டுருக்கா. அப்படி ஃபாரின் ஃபாரின்ல சொன்னாங்க. அதெல்லாம் கண் தொடப்புமா, உண்மையிலேயே அங்க நடந்தது. அட கடவுளே, இவ்வளோ தூரம் நடந்திருக்கா? ஆமாங்கம்மா, பொண்டாட்டி பேச்சு கேட்டுதான் அந்த பையன் இந்த மாதிரி பண்ணிவிட்டா. அப்படி அவங்களும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதான் யார் கூடயும் அவங்க சேர்ந்து பேசக்கூட மாட்டேன்ட்டாங்க. அவனுக்கு எவ்வளோ தைரியம். நான் அப்பயும் கேட்குறேன், எதுவும் பிரச்சனையா இருந்தா என்கிட்ட சொல்லுங்க சொல்லுங்கன்னு. ஆனா என்னைய நல்லா ஏமாத்திட்டானே. அதுலயும் அவன் என்கிட்ட இந்த டாக்குமெண்ட்லாம் சென்ட் பண்றதுக்கு இப்ப அப்ப இப்ப அப்பன்னு டிலே பண்ணும்போதே நினைச்சேன். அதுவும் இல்லாம இப்பெல்லாம் என் நம்பரை எடுக்கிறதும் இல்லை. அன்னைக்கு அவன் கொடுத்த அட்ரஸை வச்சு போய் பார்த்தப்பையும் அங்கேயும் ஆள் இருக்கிற மாதிரியே தெரியல. ஒருவேளை அவன் சொன்ன மாதிரியே போயிருப்பான்னு நினைச்சேன். கடைசியில இவ்வளோ விஷயம் இருக்கா? அவன் கதையை கேட்டேன்னு எனக்கு உயிரே இல்லை. நேற்று ராத்திரியெல்லாம் எனக்கு தூக்கமே இல்லை. இந்த அம்மாக்குள்ளேயே இவ்வளோ கஷ்டம் இருக்கா அப்படின்னு அதான் உங்ககிட்ட வந்து சொன்னேன். எப்படி பெத்து போட்டா பிள்ளைங்களை பார்த்துக்க வேண்டியது பெத்தவங்களோட கடமையோ, அதே மாதிரி வயசான காலத்துல தள்ளாடுற வயசுல பெத்தவங்களை பார்த்துக்கிறதும் பிள்ளைங்களோட கடமை தான்.
இந்த கடமையை விட தனக்கு தன்னோட சந்தோஷம் தான் முக்கியம்னு நினைக்கிறானே, அப்படியாப்பட்ட பையனை நம்ம நிம்மதியே இருக்கவே விடக்கூடாது. இப்பயே அவனோட நான் வீட்டுக்கு போறேன், அவனை உண்டுலன்னு ஆக்குறேன். அந்த அம்மா கிட்ட அட்ரஸை மட்டும் வாங்கி கொடுங்க. ஐயோ வேண்டாம் மேடம், அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அப்புறம் வருத்தப்படுவாங்க. நீங்க உங்க மேல நம்பிக்கை வச்சுதானே சொன்னேன். நீங்க அப்படியே போய் அவங்க கிட்ட சொல்லிட்டீங்கன்னு என்னைய சங்கடமா நினைச்சுக்கிட்டா என்ன பண்றது? இங்க பாருங்கம்மா, அதெல்லாம் எந்த சங்கடமும் கிடையாது. இது சாதாரண விஷயமும் கிடையாது. எவ்வளோ பெரிய விஷயம். ஆ, இதை அப்படியே விட மாட்டேன். அவனை உண்டுல ஆக்குறேன். இந்த மாதிரி வயசானவங்களுக்கு, பெற்றவங்களை பார்த்துக்க முடியாதவங்க சுச்சுவேஷன்ல இருக்கவங்கள நம்ம பா கூட்டிட்டு வந்து பார்க்கலாம். ஆனா இவங்களுக்கு எல்லா வகையான சோர்ஸும் இருந்து பெற்றவங்களை பார்க்கறதுக்கு வலிக்குதுன்னும் போது இப்படியாப்பட்ட ஆட்களை சும்மா விடலாமா? ம், இவனை உண்டுல நாக்காம நான் விட மாட்டேன்.
செல்வி, தண்ணி எடுத்துட்டு வா.
அட எடுத்துட்டு தானே வாரேன், இருங்க. என்னங்க மாமா?
தண்ணி குடிங்கண்ணே. இருக்கட்டும்பா, இப்ப பனிக்காலத்துக்கு அதுக்கும் கோல்டு வேற, தண்ணி குடிச்சா அப்புறம் வந்து ஒத்துக்காம போயிடும். சரி சொல்லுங்க, இப்ப என்ன முடிவு? ஐயர்கிட்ட பேசலான்னு முடிவு பண்ணியிருக்கோம், நீங்க என்ன சொல்றீங்கன்னு? அண்ணி நேத்தா அதான் சொன்னா, இந்த மாதிரி நம்ம ஐயர்கிட்ட பேசுவோம், அதான் சரிப்பட்டு வரும், ஏன்னா சின்ன பிள்ளைங்க நமக்கு எதுவும் பெருசா தெரியாது அப்படின்னு.
மாமா அத்தைங்க எங்க? அவங்க கிட்ட சொல்லி அதை இருந்தாலும் பேசுவோம்.
ஐயோ மகா, மாமா அத்தைக்கு இதெல்லாம் தெரியாது. அவங்க கிட்ட சொல்லாம கொள்ளாம தான் இந்த வேலையை நம்ம பண்றோம். சர்ப்ரைஸா.
சர்ப்ரைஸா பண்றோமா? என்னதான் இருந்தாலும் அவங்க கிட்ட நம்ம சொல்றது இல்லையா? இது எவ்வளவு பெரிய விஷயம்.
இல்லை நீ அப்பாவும் அம்மாவும் இன்ன வரைக்கும் சந்தோஷமா எங்கேயும் போனதும் இல்லை, வந்ததும் இல்லை. அதுவும் இல்லாமல் அவங்க முகத்துல எல்லா சந்தோஷம் பார்க்கணும். நம்ம குடும்பத்துலேயும் ஆயிரம் கஷ்டம், எல்லாரும் ஒன்று மண்ணா ஒரே இடத்துல இருக்க முடியற மாதிரி சூழ்நிலை இன்ன வரைக்கும் அமையல. ஆனால் இந்த தடவை நமக்கு அமையுது. எல்லாரும் வந்து அம்மா அப்பாட்ட ஆசீர்வாதம் வாங்குற நேரத்தில் எல்லாத்துக்கும் நல்லது நடக்கும்ல, அதனால தான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை, சர்ப்ரைஸாக எல்லாம் பண்ணுறோம்.
ம் சரிப்பா.
இப்ப விசேஷம் வச்சா மண்டபத்துல வைக்கலாமா இல்ல எப்படி? மண்டபத்தில் வைக்கலான்னு தான் எங்களுக்கு ஆசையாக இருக்கு. ஆனால் நம்ம நிலமெல்லாம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கே. ஏவா பிள்ளைங்க தான் இத்தனை பேர் இருக்கோம், நம்ம இதை பெருசா பண்றதை விட்டுவிட்டு சின்னதை எப்படி பண்ண முடியும்? நான் இருக்கேன், பூமாரி, உமா, அப்புறம் நீ, நம்ம நாலு பேர் இருக்கோமே. நம்ம நாலு பேரும் ஆள் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போட்டோம்னா கூட கல்யாணத்தை பிரம்மாண்டம் பண்ணிடலாமே. ம் சரிங்கண்ணே.
பண்றதான் பண்றோம், பெருசாவே பண்ணிடுவோம். ஆ, எதுக்கு சின்னதா சிம்பிளா பண்ணிக்கிட்டு?
சரிங்க அண்ணி, அப்ப அந்த மாதிரியே பண்ணிடுவோம். சரி அப்ப கிளம்புங்க, நம்ம போயிட்டு எதா இருந்தாலும் போய் பேசிட்டு வந்துடலாம் ஐயர்கிட்ட. ம் சரிண்ணே. மை ஜுஜுலி குட்டி, மை ஜுச்சு குட்டி, ஜுஜுலிமா.
<laughs>
என்னடி பட்டு குட்டியே, இன்ன வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்த?
இல்ல மேக்கப் பண்ணுவோன்னு சொல்லிட்டு இப்பதான் ஃபவுண்டேஷன் எடுத்தேன், அதுக்குள்ள கூப்பிட்டீங்க.
ஏற்கனவே மூஞ்சி வெளுத்து போய் தான் கிடக்கு, இதில் ஃபவுண்டேஷன் வேறு ஃபவுண்டேஷனா? ம் இந்த ஃபவுண்டேஷன் கிவுண்டேஷன் அடித்தா தான் பக்கத்துல இருந்தே பார்க்க முடியும், இல்லைன்னா முகத்தை ஊஹும் ஆக்க முடியாது, பார்க்க சகிக்காது.
சொல்லு அசோக், எதுக்கு கூப்பிட்ட?
பட்டுக்குட்டியே, நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்லடா, அதான் ஆஃபீஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு இந்த புரோக்கரு. ஒரு ரெண்டு மூணு ஆஃபீஸ் காட்டிடுறேன் காட்டுறேன் அப்படின்னு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணாரு. பட் எனக்கு அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. அதான் டைரெக்டாக போய் பார்த்தோம்னா நம்ம கொஞ்சம் எப்படி இருக்கும்னு பார்ப்போம்னு பார்க்குறேன். அதான் போகலான் இருக்கேன்.
ம் அப்ப அதுக்கு நானும் கிளம்பி வரணுமா?
சே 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 அதுக்கு நீ வந்து என்னம்மா பண்ண போற? எனக்கு பிடிச்சிருச்சுன்னா நான் வந்து அட்வான்ஸ் அது இதுன்னு கொடுப்பேன். அதனால தான் நான் போகணும். அதான் ஒரு ஒன்று இருந்தால் கொடுவேன், முடிச்சுட்டு வந்துடுறேன். நீங்கள் நானும் போயிட்டு மீதி அமௌண்ட்டு கொடுத்துக்கலாம்.
ஒண்ணுன்னா ஒரு ரூபாயா?
ம் ம் இந்த காலத்தில் ஒரு ரூபாயை வச்சு ஒரு டீ கூட வாங்க முடியாது. நீ வேற. ஒரு ரூபானா ஒரு ரூபா இல்லைம்மா, ஒன் லேக்.
ஓஹோ அதுவா, சரி சரி நான் எடுத்துட்டு வரேன்.
பட்டுக்குட்டியே, என்னடா இவன் வந்ததுலேருந்து அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கானே, நம்ம கிட்ட நேக்கா காசை கறக்குறானே, அப்படி எதுவும் உனக்கு ஃபீல் ஆகுது?
சொல்லு அசோக். அசோக் நீ தான் சொல்றல்ல, ஒன்று போட்டால் ரெண்டு, ரெண்டு போட்டால் நாலுன்னு. நம்ம குடும்பத்துக்காக நீ பண்ற, அதுவும் உனக்காகவும் எனக்காகவும். இதுல போய் நான் என்னத்த சொல்றது? ம், நீ நல்லா இருந்தா நான் நல்லா இருந்த மாதிரி. நீ சம்பாரிச்ச பணத்தை என்கிட்ட தானே கொடுப்ப.
இது போதும்டா, இது போதும் நம்ம வாழ்க்கைக்கு, இது போதும். இப்படி மட்டும் நீ தெளிவா இருந்தீன்னா உனக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் வராது. உனக்காக இருப்பேனே எனதழகி, விடமாட்டேன் உன்ன நானும் கீழே இறக்கி. உனக்கு வாக்கப்பட்டு வருஷம் போனா என்ன, போகாது என்னோட பாசம். என் வாழ்க்கைக்கு ஆதாரமே நீதான் அடி செல்லம். நான் கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு போயேன் அடி நீ இல்லாட்டி. ஏ பட்டுக்குட்டி, என்னடி ஆச்சு? இப்ப எதுக்குடி அழுவுற?
இல்ல அசோக், என்னை வர்ணிச்சு யாருமே இப்படி என்ன பார்த்து பாடுனதே கிடையாது. முத தடவை நீ என்ன இப்படி வர்ணிச்சு பாடல, அதான் என்னை அறியாம அழுகையா வந்துருச்சு.
அடியே, உன்னை பத்தி நான் படாம ஊர்ல உள்ளவனா படுவேன். நீ என் பட்டு குட்டிடியே, என் செல்ல குட்டிடியே, என் செல்ல கரும்புடியே. ஆ அழக்கூடாதுடி. கண்ணுல நீர் வடிஞ்சா என் நெஞ்சில உதிரம் கொட்டுற மாதிரி இருக்கு தெரியுமா? ஆமாட்டா பட்டு, நீ என்னைக்குமே அழக்கூடாது. சிரிச்சு கல கல கலன்னு இருக்கணும்.
I love you Ashok.
I love you D என் பொண்டாட்டி. ஐயோ பன்னிக்குட்டி என்னது திம்பான்னு தெரியல. ஒரு ஆசையில அப்படியே தூக்கிட்டேன். கா பார்த்தா பொணங்கன கிடக்குறாளே. இவ இன்னைக்கு இறங்குற மாதிரி தெரியல. முதுகெலும்பு நமக்கு முறிஞ்சிருமோ? ஐயோ.
எவரே இட்லியை தொட்டுக்கிட்டே இருக்காம வல்லு வதக்கு அள்ளி தின்னு. பள்ளிக்கூடம் வேற போகணும், எரிச்ச கன்றாவியா இருக்குது. ஏம்மா டீச்சர் இன்னைக்கு பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் இருக்குன்னு சொன்னாங்கம்மா. அதுக்கு பேரண்ட்ஸ் எல்லாம் வரணும்னு. இப்போ அப்பாவும் அங்கே இருக்காரு. வரியாம்மா? உங்கள் அப்பா கடனை வாங்கி வச்சுட்டு எனக்கு என்ன வந்துச்சு, நான் அங்கே போய் உட்காந்துக்கிட்டேன். இங்கே இருக்க கடனை எவன் கட்டுறது? நானும் அங்கே வந்து உட்காந்துக்கிட்டா நீ கட்டுவியா இல்லை நான் கட்டுறதா? ஆ எல்லா பிள்ளைங்க அப்பாவும் வருவாங்கம்மா. நீங்களும் அப்பாவும் வரலன்னா என்னை திட்டுவாங்கம்மா. ஆமாம், இப்போ என்ன நீ காலேஜா படிக்கிற?
திட்டுறதுக்கு ஒன்பதாவது தான் படிக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் திட்ட மாட்டாங்க. எங்கள் அப்பா அம்மாவுக்கு வேலை இருக்குன்னு சொல்லு. சும்மா ஏதாவது கேட்டாங்கன்னா நான் பார்த்துக்கிறேன். ஏம்மா அந்த மீட்டிங்க்கு கம்பல்சரி பெற்றவங்களாம் வரணும்னு சொல்லியிருக்காங்கம்மா. சும்மா காலையிலே மனசை உசுர போட்டு எடுக்காத. நானே இன்னைக்கு வேலைக்கு நேரமாக வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுவும் இல்லாமல் சாயங்காலம் வரதுக்கு லேட் ஆகும் வேற. ம் நான் இங்கே எதை பார்க்கவா, அங்கே அதை பார்க்கவா? வட்டிக்காரன் வந்து கதவை தட்டுவான், அவனுக்கு பதில் சொல்கிறதா? ஆ ஒழுங்கா அங்கே போ, படி, சரியா? அப்புறம் பஸ் ஸ்டாண்டை வச்சு அந்த கிழவியும் கிழவனும் வந்து உன்கிட்ட பேசுவாங்க. யாருமா? யாரு? உங்கள் அப்பனை பெற்றவங்க தான். தாத்தாவும் அப்பாயுமா? ஆமாம் ஆமாம், உங்கள் நொப்பாயி தான். ம் ம் வாயில் எனக்கு நல்லா வருது. இவனுக்கு முன்னாடி வாழ்ந்து கட்டணும்னு நினச்சா தான் கடவுள் என்னமோ தெரியல, இவங்க காலடிக்கே நம்மளை கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்காரு. இந்த என்னைக்கு தான் இதுக்கு ஒரு விடுவு காலம் வரும்னு தெரியல. அவங்களாம் வந்து பேசுனாங்கன்னா ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. அந்த இடத்துல நிற்காம விறுவிறுன்னு பஸ்ஸை ஏறி அப்படியே போயிடணும். சாயங்கால நேரத்துல இருந்தாலும் பஸ் ஏறி டக்குன்னு வந்துடணும். அதுங்க கிட்ட எந்த ஒட்டும் வச்சக்கூடாது, உரமும் வச்சக்கூடாது, சரியா?
ஏம்மா என்னம்மா நீ ஒரு நேரம் நீயே அவங்க கிட்ட பேசுற, அப்புறம் அவங்க கிட்ட பேச வேணான்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா, என்னம்மா பண்றது?
இங்க பாரு, இந்த அதிக பிரசங்கித்தனமெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது. வாயை கம்மு வச்சு ஒட்டி போடுவேன் தெரிஞ்சுக்க. சொல்றதை மட்டும்தான் கேட்கணும். இந்த நொணநாட்டிய வேலையில ஏன்ட்ட வச்சுக்காத. வாயை மூடிட்டு சாப்பிடு. பேசுற அப்பதான் பேச்சு. பேசக்கூடாதுன்னு பேசக்கூடாது. அதை விட்டுவிட்டு நீ ஏன் பேசுற நான் ஏன் பேசக்கூடாதுன்னு வேக்கானா எல்லாம் அவங்க கொடுத்த ட்ரைனிங்கு. இருக்கட்டும் இருக்கட்டும், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் எனக்கு கோவம் வரும். அன்னைக்கு வச்சு உரிக்கிற உரிய மட்டும் பாரு.
ஷோ என்ன வாழ்க்கடா இது. பேசாட்டுக்கு போய் செத்தரலாம் போல இருக்குது. ஒரு டிவி பார்க்க முடியுதா? இந்த பையன் வீட்டில் இருந்தானா இந்த பொம்மை படத்தையே போட்டு நம்மளும் ஒரு நாடகம் பார்க்க விட மாட்டேங்கிறான். சரி நம்ம அவன் போனதுக்கு அப்புறமாவது பார்க்கலான்னு பார்த்தா டிவி சூடாயிருக்கு, டிவி வெடிச்சிரும் கிடிச்சிரும்னு சொல்லி என் மருமகன் ஆஃப் பண்ணிக்கிறான். சரி கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு டிவியை போட்டு பார்க்கலான்னு பார்த்தா இந்த இவ அத்தைக்காரி வந்துட்டு அவளுக்கு ஏதோ நாடகம் பார்க்கறான் வைக்கிறான்னா அதை பார்க்குறாங்க. எனக்கு ஒரு நாடகம் பிடிக்குமேனு நம்ம ஒரு டிவியை போட்டோம்னா எங்க சேனலை பார்க்க விடுறாளுக. அவளுக பார்க்கறத தான் நம்மளும் பார்க்கணுமா? என்ன பொழப்பு, பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. அந்த காலத்துல எல்லாம் நான் என்னத்தை வைக்கிறேனோ அதைத்தான் பாப்பா வாயை மூடிக்கிட்டு. ஆனா இன்னைக்கு அவ வைக்கிறது தான் சட்டமா கிடக்குது. அதுவும் நம்ம வந்துட்டு ஏதாவது ஒன்று சொன்னோம்னா அவங்களே ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, அவங்க பார்க்குற நாடகத்தை பார்த்துட்டு போக வேண்டியதானே, எப்பயும் நீங்க தானே வீட்டில் உட்காந்து பார்க்குறீங்கன்னு சொல்லி நம்ம வாயை அடைச்சிட்றா. நாலு செங்கலும் கலவையும் கொண்டு வந்து ஒரே தான் வாயை போட்டு அடைச்சிருவா போல இருக்கு. குடும்பத்தையே கொண்டு வந்து இறக்கிட்டா. சிரிக்குமாவா சிரிக்குமாவா.
ஆத்தாடி, என்னத்த என் மாமியார் வேற இங்கேயே உட்காந்துருக்கு. இது அங்கிட்டு வீட்டில் இல்லைன்னு தான் வெளியே எங்கிட்டும் போயிருச்சு போல இருக்குன்னு நம்ம அங்கே போவோம்னு பார்த்தோம். இது வேற இங்கேயே உட்காந்துருக்கே தூணு கணக்கா. இப்போ என்ன பண்றது?
நம்ம பாட்டுக்கு போவோம், அவங்க என்ன சொல்ல போறாங்க?
ஐயோ போங்கத்த, இப்போ மட்டும் நம்ம எங்கே போகிறோன்னு மட்டும் அந்த கிழவிக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, கிண்டி கிழங்கு எடுத்துரும், கிழக்க போகிற வேற வேற எடுத்துரும். அப்படியாப்பட்ட ஆள் அது.
என்னடி அதுக்கு தெரிஞ்ச என்ன?
தெரிஞ்சா என்னவா, நீங்கள் இங்கே வந்திருக்கதே ஏன் எதுக்குன்னு தெரியாமல் மண்டையை பிச்சுக்கிட்டு கிடக்குது. நான் ஒன்றும் சொல்லாதனால இதில் வேற கா நம்ம கார்த்திக்கு பொண்ணு பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், மொத்த சோழியும் கெட்டுச்சு.
இப்ப என்ன பண்றது?
இங்கே பாருங்க, மாமியார் கிழவி கேட்டா நம்ம சும்மா அப்படியே வெளியே போகிறோம் அது இதுன்னுலாம் சொல்லாதீங்க. கோயிலுக்கு போகிறோன்னு மட்டும் சொல்லுங்க. எப்படி என் மாமியார் கோயில் குளத்துக்கெல்லாம் வராது, அதுக்கு இந்த நம்பிக்கையெல்லாம் இல்லை. நம்ம கோயிலுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுவோம்.
ம் சரி.
ஐயோ மாமியார் கிழவி வேற இருக்கே.
அடியே என்னடி உன் மாமியார் கறி சொன்ன மாதிரியே நம்மள நிறுத்திட்டா.
இருங்க இருங்க, நிறுத்த மட்டும் தானே செஞ்சது. சொல்லி எதோ ஒன்று சொல்லி சமாளிக்கிறேன், இருங்க. சொல்லுங்க அத்தை.
ஏண்டி வீடு வாசலாம் அப்படியே கிடக்குது, நீ பாட்டுக்கு போற?
வீடு வாசல்லாம் எப்பயும் இங்கே தான் இருக்கும். போகிற இடத்துக்குலாம் தூக்கிக்கிட்டா போக முடியும்? அது என்ன ஹேண்ட்பேக்கா?
கொஞ்சம் அசந்தா நீ என்னையே கொண்டு போய் மடிச்சு வித்துருவ. ஏண்டி எங்கடி கிளம்பிட்ட?
அது எதுக்கு உங்களுக்கு?
என் பையன் வீட்டுல இருக்க வரைக்கும் வீட்டுல வேலை செய்யற மாதிரி அதை பண்ணவும் இதை பண்ணவுமா இருப்பேன். என் பையன் தலை கொஞ்சம் மறந்துடக்கூடாது, உடனே ஆட்டக்காரி மாதிரி கிளம்பி ஓடிடுறது எங்கிட்ட. கரெக்டா அவன் வர நேரத்துல நல்ல மாதிரி வீட்டுல வந்து உக்காந்துக்கிறது.
இங்கே பாருங்க, எனக்கு யாருக்கும் பயப்படணுன்ற எந்த அவசியமும் கிடையாது, சரிங்களா? உங்கள் பையனே வந்து என்னை எங்கே போகிறேன் எங்கே வரேன்னு கேட்கறதில்ல. நீங்கள் என்ன? ஆ
ஏண்டி இந்த திமிரு பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. பாத்தீங்கல்ல உங்க வீட்டு புள்ள லட்சணத்தை? மாமியார் எங்க போற வரேன்னு கேக்குறேன், வாய் திமிரு பேச்ச பாத்தீங்களா? அது ஒண்ணும் இல்லைங்க, கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு தான். ஏன் கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு என்கிட்ட சொன்னா என்ன?
ம் ம் உங்ககிட்ட சொன்னால் போகிற காரியம் உருப்படாதுன்னு தான் சொல்லலை.
ஆமாடி, என்கிட்ட சொன்னா போன காரியம் உருப்படாது, உன்கிட்ட போன உடனே காரியம் உருப்பிட்டுருமோ?
இந்த நக்கல் பேச்சு பேசுவீங்கன்னா ஆகாதுன்றேன். இப்போ என்ன உங்களுக்கு?
யாரு நானும் வாரேன், வீட்லயே கிடக்க சலுப்பா கிடக்கு.
ஏற்கனவே அங்கே நடந்து இங்கே நடந்து முழங்கால் வலி, மூட்டு வலி, இங்கே வலி, அங்கே வலின்னு சொல்லிட்டு நம்மளை பாடாக படுத்தி எடுக்கிறீங்க. இதில் கோயிலுக்கு வேற போயிட்டு வந்து மறுபடியும் உடம்பு சரியில்லைன்னு படுத்துக்கிட்டா எவன் பார்க்கறது? கம்முன்னு வாயை மூடிக்கிட்டு இருங்க வீட்டோட.
ஏண்டி அதுக்கு இதுக்குடி இப்படி மூச்சு விடாம பேசுற பக்கம் பக்கமா?
ஐயோ, இந்த கிழவிக்கிட்ட இருந்து கலந்து போகணுன்னா இன்னும் பக்கம் பக்கமாவா பேச வேண்டியது இருக்கு. சரி, வீட்டில் இருங்க, கோயிலுக்கு போயிட்டு வரோம்.
ஏண்டி வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி சலுப்பா கிடக்கு, கோயில் குளத்துக்குன்னு போனாதான் நம்மள பிடிச்ச பீடை வளர்க்கும். அதான்.
ம் நானும் தான் வெள்ளிக்கிழமை வெள்ளி செவ்வான்னு கோயிலுக்கு போகிறேன். என்னைய பிடிச்ச பீடை தான் என்னைக்கு வளகலையே, அதெல்லாம் கூடயே தானே இருக்கு.
என்னது?
இல்லத்த, இந்த பீடையெல்லாம் வந்து நம்ம கோயிலுக்கு போகிறதுனால மட்டும் விலகாது. அதுவா எப்போ போகணும்னு தலையில் எழுதியிருக்கோ அப்போதான் போகும்னு சொன்னேன். நட சாத்திரத்துக்குள்ளே போயிட்டு வந்துடுறான்.
நகடி இது விருட்டுன்னு கிளம்பிட்டாளுக. ஏதோ நம்ம சொல்றதுக்கு இல்ல. ஆனா கூட்டு களவாணித்தனமான எல்லா வேலையும் பாப்பா என் மருமவன்னு எனக்கு தெரியும். என்ன வேலை பாக்குறான்னு தெரியாம இருக்க முடியும். உருட்டலும் பரட்டலும் கடைசியில சரட்டையும் கையும் சும்மா வச்சோன்னா இங்க எத்தனை உருட்டு உருட்டணுமோ உருட்டு, மொத்த உருட்டுக்கு ஒரே உருட்டா நான் வைக்கிறேன் பாரு ஆப்பு.
ஷோ, என்னங்க அத்தை, இவள திருத்தவே மாட்டாளா?
ஐயோ, இவளெல்லாம் திருத்த முடியாது மாப்பிள்ள. எனக்கே நான் பெத்தவளா சொல்றேன், சலிச்சு போயிட்டேன்.
இவ இப்படி பண்றதுனாலதான் அத்தை எனக்கு வெறி ஏறுது. கொஞ்சம் கூட விட்டு கொடுத்து போகணுன்ற எண்ணமே இல்லை. காசு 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 காசு.
மாப்பிள்ளை இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேருமே சரியில்லை மாப்பிள்ள. நீங்க சம்பாதிக்கிற ரசம் குடிக்கிறதும் சூது அது இதுன்னு எல்லாம் பண்றீங்க. அவளும் சம்பாதிக்கிறேன் சம்பாதிக்கணும் காசு காசுன்னு இப்படியே போறதுனால பிள்ளைய பார்க்க மாட்டேங்கிறீங்க. இப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு உங்ககிட்ட பிள்ளைங்க எதுக்கு? அதனால நானும் உங்க அம்மா அப்பாவும் கலந்து பேசிட்டோம். அவங்க சொல்லிட்டாங்க, நம்ம சுபிக்குட்டியை நம்மளே வச்சுக்குவோம் அப்படின்னு. வயசான காலத்துல நாங்களே வளர்த்துறோம், எதுக்கு உங்களுக்கு சிரமம்? ஒருவேளை நீங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தா ஒருவேளை உங்களுக்குள்ள எதுவும் சந்தோஷமா இருப்பீங்களா என்னவோ? என்ன சொல்றீங்க? நாங்க கூட்டிட்டு வந்துடட்டுமா?
ஏத்த, நாங்க வாழ்ற வாழ்க்கையே சுபிக்காக தான். அப்படி எப்படி அத்தை?
ஆமா ஆமா, வாழ்ற வாழ்க்கை எங்களுக்கு தெரியாது. ரெண்டு பேரும் கீரியும் பாம்பும் கணக்குமா அடிச்சுக்கிட்டு கிடக்குறீங்க. அப்புறம்
அதுக்குன்னு இல்லை அத்தை, ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, நம்ம என்ன பத்து பதினஞ்சு பிள்ளையா பெற்று வச்சிருக்கோம். ஹம், கல்யாணம் ஆகிறதுக்குள்ள பிள்ளைய நம்ம நல்லபடியா பார்த்துக்கிட்டா தான்.
உங்களை பேச்சுல இருக்கிற அக்கறை செயல் இல்லையே மாப்பிள்ள.
சரிங்க அத்தை, சரி நான் இனிமே வந்து ஒழுங்கா இருக்கேன்.
ஆமா ஆமா, அவன் நீங்க ஒழுங்கா இருந்தாலும் அவன் உங்களை ஒழுங்கா இருக்க விட மாட்டான். நீங்க ரெண்டு பேரும் பண்றதுல அந்த புள்ள வாழ்க்கை தான் கெட்டு குட்டிச்சவரா போகுது. எங்களுக்கு அதுவே வருத்தமா கிடக்குது. அதனால நானே பிள்ளைய பாத்துக்கிறேன். இல்லையா என்னால முடியாத பட்சத்துல அவங்க பிள்ளைய பாத்துப்பாங்க. நீங்க ரொம்ப ரெண்டு பேரும் சிரமப்பட்டுக்க வேணாம், சரிங்களா? நீங்க வீட்டு கடனை இந்த வேலையை மட்டும் பாருங்க, மத்ததை நாங்க பாத்துக்கிறோம்.
இல்லத்த, வயசுக்கு வர மாதிரி இருக்கா, அதான் வாடகை வீட்டில் அது சரியா வராதுங்க அத்தை.
மாப்பிள்ள, இந்த வீட்டில் தான் நீங்கள் கட்டியிருந்தீங்களே. என் புள்ள என் புள்ள இந்த வீட்டில் தான் வயசுக்கு வந்தா. அவளை இந்த வீட்டிலேருந்து வச்சு தான் எல்லாமே பண்ணேன் வச்சேன். சரி, இங்கே இருக்க கஷ்டமா இருந்துச்சுன்னா உங்கள் அம்மா அப்பா வீடு சொந்த வீடு தானே, அங்கே வச்சு எல்லாம் பண்ணுறோம். நீங்கள் சங்கடப்படணுன்றதெல்லாம் இல்லை. நீங்கள் வாங்க, முதல்ல வந்து பேசி இதுக்கு ஒரு முடிவு கட்டுவோம்.
ம் சரிங்க அத்தை.
எந்த பிரச்சனையும் முளையிலே கிள்ளி வீசணும் மாப்பிள்ள. நீங்கள் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா பிள்ளையும் வெறுத்து போயிடும் வாழ்க்கையே. அதுக்கப்புறம் புள்ள வாழ்க்கை குட்டி செவரா போயிடும். அதுக்காக தான் இப்போ நாங்கள் இவ்வளோ போராடிக்கிட்டு கிடக்குறோம்.
ம் சரிங்க அத்தை.
ம் சரிங்க, கிளம்பி வாங்க.
ஆ சரிங்க அத்தை.